பாய் வீட்டு ஸ்டைலில் சூப்பரான மட்டன் பிரியாணி. அரிசி கொழையாமல் உதிரி உதிரியாக மட்டனில் உப்பு காரம்லாம் இறங்கி நல்லா பஞ்சு போல் வெந்து ரைஸ்லேயும் நல்லா மட்டன் ஃப்ளேவரோட ஒரு சூப்பரான பிரியாணி பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது அரை கிலோ அரிசிக்கான மெஷர்மெண்ட். நீங்கள் செய்கிற அளவு பொறுத்து மெஷர்மெண்ட்டை மாற்றிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு குக்கரில் 100 கிராம் எண்ணெய், 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். அது கூட கட் பண்ணி வச்சிருக்க 200 கிராம் வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கி வரும்போது ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்து 2 நிமிஷம் வதங்கினதும் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க ஒரு கைப்பிடி புதினாவையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அது கூட 2 ஸ்பூன் காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்துக்கலாம். நீங்கள் வெறும் ரெட் சில்லி பவுடர் மட்டும் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாம். அது கூட 200 கிராம் தக்காளி, 4 பச்சை மிளகாய், 50 கிராம் தயிர், தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம சேர்க்க போகிறது தான் main item, homemade biryani masala. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலா எல்லாம் நல்லா வதங்கி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அரை கிலோ மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு 1.5 கப் தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். பட் மட்டன் பிரியாணின்றதுனால அரை கப் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வரும்போது ஆஃப் லைம் ஜூஸ் சேர்த்துக்கலாம். மட்டன் பாதி வெந்து வரும்போது ஊற வச்சிருந்த பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். மூடி போட்டு ஒரு 15 மினிட்ஸ் சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கலாம். 15 மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விட்டுட்டு ஓப்பன் பண்ணோம்னா சூப்பரான பாய் வீட்டு ஸ்டைல் மட்டன் பிரியாணி ரெடி. இந்த மெஷர்மெண்ட்டில் குக் பண்ணிங்கன்னா பிரியாணி பர்ஃபெக்டாக வரும், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். வீடியோ பார்க்குறவங்களுக்கே தெரியும், மட்டனில் உப்பு காரம்லாம் இறங்கி நல்லா பஞ்சு போல் வெந்திருந்தது. அரிசியும் நல்லா சாஃப்டாக குக் ஆயிருந்தது. இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சு நீங்களும் உங்கள் வீட்டில் பிரியாணி செஞ்சு அசத்துங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நந்தூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you in the next video. Bye.